For the first time நம்ம லைஃப் ஸ்டைல் ஃபர்னிச்சர்ல நீங்க கஸ்டமைசேஷனோட சேர்த்தே கிளியரன்ஸ் ப்ரைஸிங்ல அப்படி நீங்க அள்ளிட்டு போலாங்க.
3 சீட்டர் மட்டும் எடுத்தீங்கன்னா 68,000 ருபீஸ் வரும்.
ஓகே,
இப்போ ஆஃபர் ப்ரைஸ் ஃப்ளாட் 40,000 தான்.
40,000
இது ஃப்ளாட் வந்து உங்கள் யூடியூப் பார்த்துட்டு வரவங்களுக்கு I begin for Aadi clearance sale flat 40,000 rupees. Same பீஸே எடுத்தீங்கன்னா I begin for flat 1 lakh with ரெக்லைனரோட full set தரேன். அதர் பிராண்டில் வந்து 6 lakhs 7 lakhsன்னு சொல்லுவாங்க. ரேட் will be very ஹையாக இருக்கும். என்கிட்ட ஜஸ்ட் லைக் 2,80,000 தான். அண்ட் the full leather இந்த ஃபுல் செட்டு காம்போவில் flat 60,000.
flat 60
Flat 60, 3 seater corner, 1 console, 2 seater, then 2 moda, 1 center table. இந்த ஆடி ஆஃபரில் ஃப்ளாட் 75,000க்கு லீஸ்ட் லாஸ் பண்ணி கொடுக்குறேன் வித் சென்டர் டேபிளோட.
லீஸ்டா வித் சென்டர் டேபிள்.
இந்த மாடல்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸில் இருக்குது. ஃப்ளாட் 35,000 தான். இந்த மாடலே எனக்கு 3-2 பண்ணி கொடுக்க முடியுமா? 3-2 பண்ணலாம், 3-1-1 பண்ணலாம், 3-1-1 பண்ணலாம்.
ப்ரீ புக்கிங் பண்றவங்களுக்கு 1 இயர் வரைக்கும் இந்த ஆஃபர் நீங்க கிளைம் பண்ணிக்கலாங்க. இந்த ஆடி மாசத்துக்குள்ள.
Make sure 3 + 1 + 1 then divan then இந்த மாதிரி இருக்கும். எல்லாமே ஒரிஜினல் டீ கோட். ஆடி ஆஃபரில் 35,000 3 + 1 + 1 பண்ணித்தரேன் ஒரிஜினல் டீ கோட்டில்.
பா
இந்த செக்ஷனபிள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லோயஸ்ட் ப்ரைஸ்லேயே ஹை அண்ட் குவாலிட்டிலே என்கிட்ட இருக்குது. இதுலேயே வந்து கிங் சைஸ்லாம் எடுத்தீங்கன்னா ஃப்ளாட் 25,000 தான். Queen size will be get more than 20,000க்கு என்கிட்ட ஸ்டார்டிங். இப்போ அதே மாதிரி டைனிங்ஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்கனாக்கா என்கிட்ட வந்து ஃப்ளாட் 35,000லேருந்து இருக்குது. இது 4 சீட்டாக இருக்குது, 6 சீட்டாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
வா வாவ். ஸோ எக்ஸ்ட்ரா கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அப்படியே மாற்றிக்கலாம்.
ஆமாம், அப்படியே மாற்றிக்கலாம். ஹெவி சாலிட் வுட்டில் ஃப்ளாட் 32,000 தான். டிவி ஸ்டாண்ட்ஸ் இருக்குது, பூஜா மடம் இருக்குது.
சைஸுக்கு ஏற்றாப்புல, ஹைட்டுக்கு ஏற்றாப்புல, என்ன நீடு, கேமர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் சூஸ் பண்ணுற மாதிரி நிறையவே இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட மேட்ரஸும் இருக்குது, ஓன் மேனுஃபேக்சரிங்கிட்ட.
Just Modern சேனல் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க. ஆடி மாதத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ இந்த கிளியரன்ஸ் சேலை நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். Hello just modern family members எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம இன்னைக்கு லைஃப் ஸ்டைல் ஃபர்னிச்சர் வந்திருக்கோம். நிறைய பேருக்கு வந்து லைஃப் ஸ்டைல் ஃபர்னிச்சர் நம்ம யூடியூப்ல தேடினாலுமே நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம் தான். பட் இருந்தாலுமே நம்ம சேனல் மூலியமா புதுசாக பார்க்குறவங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஆடி மாதம் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னங்க எல்லாரும் ஆடி மாதம் ஆஃபர் கொடுக்கறதானே, நீங்க என்ன ஸ்பெஷலாக கொடுத்துட்டு போறீங்கன்னா கண்டிப்பாக யூனிக்னஸ் அண்ட் ஸ்பெஷலான ஆஃபர் தான் சொல்ல முடியும். கஸ்டமைசேஷன் கிளியரன்ஸ் சேல், கிளியரன்ஸ் சேல்ன்றது ஓகே, அது என்ன கஸ்டமைசேஷன் அப்படின்னா அது இல்லாமல் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கணுங்க. நிறைய டீடைல்ஸ் வந்து சொல்ல போறாங்க. இது டிஃப்ரெண்டான யூனிக்கான ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம கூட சார் இருக்காங்க. நிறைய விஷயம் நமக்காக சொல்ல போறாங்க. sir hi sir, வணக்கம்.
Hi ma'am, hi sir, வணக்கம்.
ப்ளீஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
Hi sir, my name is Senthilkumar, is a lifestyle manager. இது வந்து ஃபாஸ்ட் 25 இயர்ஸ் வந்து இங்கே நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சூப்பர்,
தென் அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாடல்ஸ் எல்லாமே வந்து எல்லாமே ஹை ரிச் மாடல்ஸ் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாமே சேரணுன்றது தான் நம்மளோட ஒரு குறிக்கோள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லோ எண்ட்லேருந்து ஹை எண்ட் வரலும் வச்சிருக்கேன். Not will be single layer, low end to high end.
definitely
இப்போ இந்த காஸ்ட்டில் வரவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் சோஃபாஸ் இருக்குது, ஹை எண்டில் வரவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. ப்ளஸ் கஸ்டமைசேஷனும் இருக்குது, ப்ளஸ் கிளியரன்ஸும் இருக்குது, ப்ளஸ் ஆடி மாதம் சேலும் போயிட்டுருக்கு. Then everythings to be going for இந்த லைஃப் ஸ்டைல் இந்த Chennai மதுரவாயில் எல்லாமே பக்காவாக போயிட்டுருக்குங்க.
சூப்பர்.
சேல்ஸும் நல்ல மாதிரி நடந்துட்டு இருக்குது. ஆடி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இந்த கோயிங் இந்த லைஃப் ஸ்டைல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடுக்கிற ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே வந்து சார் பார்க்குற மாடலுக்கு வந்து நான் கிளியரன்ஸில் எடுத்துக்கிறேன். சப்போஸ் எனக்கு அதே கலர் சாய்ஸ் பண்ண முடியும்னா பண்ண முடியும்.
பண்ண முடியும். கிளியரன்ஸ் சேல் காஸ்டிங்கில்.
கிளியரன்ஸ் சேல்ஸ்லேயே சேம் காஸ்ட்லேயே நான் கலர் கஸ்டமைஸ்டும் பண்ணித்தரேன்.
அடடா.
சிலர் நினைப்பாங்க, அது எப்படி சார் அப்போ வந்து அவங்களுக்கு ப்ரைஸிங் கட்டுப்படியாமல் அதே ப்ரைஸ் தான், அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நீங்கள் நம்ம ப்ராடக்ட்டை வந்து பாருங்கள், உட்காந்து பாருங்கள். அந்த கம்ஃபர்ட் ஜோனை பார்க்கும்போது தான் உங்களுக்கே தெரியும், அந்த குவாலிட்டி செக் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். வந்து நேராக பார்த்து செக் பண்ணி எடுங்க. 100% நான் வந்து கேரண்டியோடு பண்ணித்தரேன். 5 இயர்ஸ் கேரண்டியோடு பண்ணித்தரேன்.
So 5 years guarantee customization clearance சேலுக்கான meaning இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே அது கம்ப்ளீட் மீனிங் எக்ஸாக்டாக நம்ம ப்ராடக்ட்டை பார்க்கும்போது ப்ரைஸோட சேர்த்து பார்க்கும்போது இன்னும் சூப்பராக தெரிய போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துடலாமா சார்?
யா,
சார், ஆடி ஆஃபர் நீங்கள் அதிரடியாக கொடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ ஃபர்ஸ்ட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
ஃபஸ்ட்டாக வந்து நம்ம ஷோரூமோட வந்து அட்வான்ஸ் மாடலு லேட்டஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ
இந்த மாடல் ஆக்சுவலாக recliner type, it's a manual one.
okay,
இதில் 3 சீட்டர் இருக்குது.
மேனுவல்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யங்கஸ்ட் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி மேனுவலும் இருக்குது.
ஓகே,
கொஞ்சம் வந்து ஏஜ்டு பீப்புள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி மோட்டரைஸ்டாக இருக்குது.
ரெண்டு விதமான கான்செப்ட் இருக்கு.
ரெண்டு விதமான டிஃப்ரெண்ட் ஆஃப் மாடல்ஸ் இருக்குது என்கிட்ட. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உட்காந்துருக்கிற மாடல் வந்து நீங்களே அப்டேட் பண்ணி பார்க்கலாம். Just like it's a manual.
Okay, wow, super sir. Sir நம்மளே ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நாமளே அப்டேட் பண்ணிக்கலாம்.
வாவ், சான்ஸே இல்லை. அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் அப்படியே தூங்குற பொசிஷன்லேயே நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ ஜஸ்ட் நம்ம ஒரு ப்ரொஜெக்டர் வச்சிருக்கோம், டிவி பார்க்க போகிறோம், இல்லை ஃபிலிம் பார்க்குறோம்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாம், மோர் கம்ஃபர்ட் இருக்கும். மெயின் திங் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஃபேப்ரிகேஷனாக இருக்கட்டும், உள்ளே இருக்கிற குஷன்ஸாக இருக்கட்டும், on every things to be எல்லாமே பிராண்டட் குவாலிட்டியாக போட்டிருக்கோம்.
okay, சூப்பர்.
நான் வந்து மற்ற கம்பெனியும் மற்ற ஷாப்ஸும் மற்ற ப்ராடக்ட்டும் நான் வந்து உங்களுக்கு வந்து கம்பேர் பண்ண விரும்பலை.
கண்டிப்பாக,
ஏன்னா என்னோடய ப்ராடக்ட் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்கள்கிட்டேருந்து வர கமெண்ட்ஸ் தான் எனக்கு தேவை.
டெஃபினெட்லி
அதே மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து வாங்கும்போது என்னோடய ஷாப்ஸோட ஒரு அட்வான்டேஜ் என்னன்னாக்க, என்னோடய ப்ராடக்ட் வாங்குறாங்கன்னா you not the warranty base, I given for guarantee only.
Super.
ஏன்னா அப்படி வாரண்டி மீன்ஸ் சர்வீஸ் சார்ஜஸ் கிடையாது, உள்ள இருக்கிற பேர் பார்ட்ஸ் காஸ்ட் வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம்,
Guarantee means 1 rupee charges கிடையாது. Every things to be 5 years நான் தான் உங்களுக்கு பண்ணி தரணும். அதை நான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பண்ணி தருவேன், Guarantee.
சூப்பர் சூப்பர். 5 years guarantee. செம்ம சார். ஸோ சான்ஸே இல்லை. அந்த வாரண்டிக்கு கேரண்டிக்கு டிஃப்ரென்ஸ் வந்து 100 லெவலில் தான் இருக்குன்றதை அழகாக சொல்லி காமிச்சிட்டாரு.
அதுவும் இல்லாமல் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஆடி ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு.
சூப்பர்.
ஆடி கிளியரன்ஸ் ஆஃபர்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து மற்ற எல்லா ஷோரூம்ஸை விட எங்களோட ஷோரூம்ஸோட கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க, அவங்களோட ரேட்டிங்கை விட நாங்கள் ரேட் கூட கம்மி பண்ணி கொடுக்கணும், தென் அப்படி அதெல்லாம் கான்செப்ட் கிடையாது.
ஓகே ஓகே,
எங்கள் ப்ராடக்ட் வந்து வாங்கும்போது அவங்களுக்கே கிளியராக தெரிஞ்சிடும், இந்த அளவுக்கு இவங்க நல்ல குவாலிட்டிடாக நல்லா இவ்வளோ கம்மியாக தராங்க அன்னும் போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லார் மூலியமாகவும் நம்மளுக்கு ரெஃபரன்சஸ் நிறைய வரும்.
கண்டிப்பாக, definitely.
And அந்த ஆடி ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா இது actual cost will be 3 seater மட்டும் எடுத்தீங்கன்னா 68,000 rupees வரும்.
Okay,
இப்போ ஆஃபர் ப்ரைஸ் ஃப்ளாட் 40,000 தான்.
40,000 recliner sir.
ஃப்ளாட் 40. ஆமாம், அன்பிலீவபிள் ப்ரைஸில் 40,000க்கு வந்து ஆடி ஆஃபரில் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
Okay,
Then all over Chennai இந்த free delivery, free delivery.
free delivery. Super sir, சான்ஸே இல்லை. இப்போ கஸ்டமைசேஷன்லாம் பண்ணணும்னு நினைப்பாங்க சார், அதுவும் பண்ணிக்கலாமா?
ஏன் சப்போஸ் டு பி சார், எனக்கு ரொம்ப பட்ஜெட் கஸ்டமர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக இருக்கட்டும், கொஞ்சம் ஹை அண்ட் கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் வச்சிருக்கேன். என்ன விஷயம்னாக்கா சார், எனக்கு வந்து இப்போ கிளியரன்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க, தான் அந்த ப்ரைஸ்லேயே எனக்கு கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணி தருவீங்களான்னு கேட்பீங்க. அதுவும் நான் பண்ணித்தரேன். அதே காஸ்ட்டுக்கு வித் கலரில் கலர் சாய்ஸும் பண்ணித்தரேன், சேஞ்சும் பண்ணித்தரேன்.
கிளியரன்ஸ் சேல் இல்லை, எனக்கு வேற கலர் வேணும், சேம் ப்ரைஸுக்கு சான்ஸ் இல்லை.
ஆமாம், சேம் ப்ரைஸுக்கு.
இது வரைக்கும் கிளியரன்ஸ் இல்லை. நம்ம வந்து டிஸ்பிளே ப்ராடக்ட் மட்டும் தான் நம்ம பார்த்துருப்போம். பட் ஃபார் the first time நம்ம லைஃப் ஸ்டைல் ஃபர்னிச்சர்ல நீங்க கஸ்டமைசேஷனோட சேர்த்தே கிளியரன்ஸ் ப்ரைஸிங்ல அப்படி நீங்க அள்ளிட்டு போலாங்க.
இப்போ அதே மாதிரி மாடல்ஸ் வந்து பார்க்கும்போது நீங்கள் மோட்டரைஸ் போது இந்த மாடல் இப்போ just sit and try the comfort.
ஓகே,
இந்த மாடலை பாரு, கம்ஃபர்ட் வைஸ் நல்லாயிருக்கும்.
ஷூர் சார். பா, சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு back support, head support, thigh support எல்லாமே ரிலாக்ஸபிள்டாக இருக்கும்.
cushion
மோதன் வந்து இந்த சைடில் இருக்க பாருங்க பட்டன்.
வித் ஸ்டோரேஜ்.
இப்போ நீங்கள் அதில் வந்து ஸ்டெயின் பண்ணீங்களே, அந்த மாதிரி இதில் ஸ்டெயின் பண்ண தேவையில்லை கொஞ்சம்.
ஆமாம் சார்.
ஏன்னா இப்போ சப்போஸ் டு பி இப்போ ஏஜ்டு பீப்புளாக இருக்காங்கன்னா அவங்களால மேனுவல் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஆஹா, கண்டிப்பா
இப்போ இந்த மாதிரி மோட்டரைஸ்டும் போதும் அவங்களே வந்து ஆப்ரேட் பண்ணிப்பாங்க, ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிப்பாங்க.
ஈஸி. எந்த ஸ்டேஜ் வேணுமோ அந்த stage fix.
எந்த ஸ்டேஜ் வேணுமோ அந்த ஸ்டேஜ் வச்சுக்கலாம். மெயின் திங் வந்து அந்த மோட்டரைஸ்டு முதல் கொண்டு எல்லாத்துக்குமே வாரண்டியில் கேரண்டி தரேன். அதுதான் ஒரு Plus.
Guarantee. Super sir.
எல்லா ஷாப்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க வாரண்டி மட்டும், வாரண்டி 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 தான் சொல்லுவாங்க. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், வேறு எந்த திங்ஸாக இருக்கட்டும், Warranty தான்.
A to Z. ஆமாம்,
I given for guarantee, main thing.
அதுதான் நம்ம லைஃப் ஸ்டைல் ஃபர்னிச்சரோட யூனிக்னஸ். யூனிக்னஸ் பற்றி கேட்குறீங்க அப்படின்னா நம்ம கிட்ட கேரண்டி தான் இந்த மாடலில் உங்களுக்கு ஸ்டோரேஜோட. ஸோ பேசிக்காக வந்து சார் இப்போ 3+2+1ன்ற மாதிரி கான்செப்ட் போகிறப்போ இடத்துக்கு ஏற்றாம நம்ம மாற்றிக்கலாம் இல்லையா சார்
ஆமாம். ஓ, சப்போஸ் ஒரு கஸ்டமர்ஸ் வந்து வராங்கனாக்கா அவங்களோட ஹால் சைஸ் எவ்வளோ இருக்கும்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ அவங்களே வந்து பார்த்துட்டு வரும்போது சார் எனக்கு ஒரு 3 சீட்டர் தான் 2 சிங்கிளாக கொடுங்க அந்த மாதிரி கேட்குற கஸ்டமர்ஸுக்கு நாம் அந்த மாதிரியும் பண்ணித்தரோம்.
அப்படின்னு கேட்குறவங்களுக்கு.
ஒரு ஐடியா இருக்குது சார். சப்போஸ் உங்களால் வந்து வீட்டில் மெஷர்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து புக் பண்ணிக்கிறோன்ற கஸ்டமருக்கும் நாங்களே மெஷர்மெண்ட் எடுத்து பக்கமாக நாங்களும் அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணித்தரோம்.
Super sir.
கஸ்டமர்ஸுக்கு ஏற்ற மாதிரியே போகிறோம்.
நமக்கு ஐடியா இல்லை, நமக்கு வந்து இவ்வளோதான் வைக்கணும்னு நினைக்கிறோம்.
ஆமாம்.
பட் மெஷர்மெண்ட் எடுத்து எக்ஸ்ட்ரா நம்ம
இல்லை, சில கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆசைப்பட்டு வாங்கிடுவாங்க ஒரு ப்ராடக்ட்டை. ஒரு ப்ராடக்ட் வாங்கும்போது என் வீட்டில் இது இருக்கணுன்றது லைக் பண்ணி வாங்குறவங்க நிறைய பேர்.
கண்டிப்பாக டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
ஆனால் அது வாங்கிட்ட அப்புறம் உள்ளே போட முடியாது, அது போட முடியாது. அதான் அதுக்கு முன்னாடி அவங்க ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறது எங்களுக்காக என்னென்னா, வரும்போது மெஷர் பண்ணிட்டு வந்துட்டாங்கனாக்கா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல், எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சூப்பர் சார். அதுக்கு ஏற்றாம செட் பண்ணி கொடுத்தோம்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து உடனே பண்ணிக்கலாம். இப்போ 3+1+1 போது 3+2 போது ஒரு 3 சீட்டுன்னும் போது 7 ஃபீட் தான். ஒரு 2 சீட்டு வந்து 6 ஃபீட் வித் கன்சோலோட. அந்த சென்டரில் இருக்கு பார்த்தீங்களா கப் ஹோல்டர் வித் கன்சோல். இந்த எனக்கு இந்த மாதிரி வேணாம், கன்சோல் வேணும் தேவையில்ல, ஒரே ஒரு 2 சீட்டை மட்டும் கொடுங்கன்னா 5 ஃபீட் தான்.
ஆமாம், எஸ், 2 சீட்டர் மட்டும்
இந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ்டும் பண்ணிக்கலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
இதுலேயும் கலர் சாய்ஸும் இருக்குது. இது ஆடி ஆஃபர், ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டுருக்கு. தென் உங்களுக்கு 3 சீட்டர் 40க்கு கொடுத்தேன். ஆக்சுவலாக 68,000 உங்களுக்கு 40 கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம், 40,000 கொடுத்து.
தென் உங்களுக்கு அதே மோட்டரைஸ்டில் வந்தீங்கன்னா ஈச் ஒன் மோட்டரோட காஸ்ட் எங்கிட்ட எல்லாமே பிராண்டட் தான், எல்லாமே வந்து ஜெர்மன் மெக்கானிசம் தான். ஒரு மோட்டரோட காஸ்ட் 22,000 ருபீஸ் வரும்.
ஓகே
அது இப்போ ஆஃபரில் ஃப்ளாட் 5,000 கொடுக்குறேன்.
ஓகே சார், வெறும் ஆடி மாதத்துக்கு.
ஃப்ளாட் 5,000 ஃபார் இந்த லைஃப் ஸ்டைல் யா ஃப்ளாட் 5,000 எக்ஸ்ட்ரா. அப்போ எனக்கு மேனுவல் 40,000 இருக்குது பார்த்தீங்களா. அந்த மேனுவலில் சார் எனக்கு ஒரு 2 சைடு மோட்டர் போட்டு கொடுத்துருங்க சார், என் வீட்டில் ஏஜ்டு பீப்புள் இருக்காங்க, நீங்கள் இப்போ உங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்தேன், அதனால் மேனுவல் கஷ்டம் நீங்கள், ஆனால் எனக்கு மோட்டரே போட்டு கொடுங்கன்னும் போது நான் காஸ்ட் வைஸ் எங்கேயுமே எடுத்துகிட்டு போகல, ஹை ரேஞ்சில் எடுத்துகிட்டு போகல.
ஆமாம், ம்,
எல்லாருமே யூஸ் பண்ணோம், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணுன்றது தான் எங்களோட கான்செப்ட்.
கண்டிப்பாக கான்செப்டே
அதனால் ஒரு மோட்டர் ஜஸ்ட் லைக் 5,000 பண்ணித்தரேன் இந்த ஆடியோ ஆஃபரில்.
சார். அப்போது அந்த 40,000 ஒரு மோட்டரைஸ்ட் அப்படின்னா 5,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா பே 40.
ப்ளஸ் 45 ஒன்லி ஒரு Single motor.
ஐயோ தெய்வமே, எங்கேயோ போயிட்டு இருக்கு, சான்ஸே இல்லை. அந்த ஆடி ஆஃபர் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நினைச்சாலும் கிடைக்காதுங்க. திரும்பவும் சொல்கிறேன், கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். Oh my God.
கரெக்டுங்களா? எல்லாமே பேசிக் வந்து எல் ஷேப் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு இந்த மாதிரி எல் ஷேப்பில் வந்து எனக்கு ரெக்ளைனராக வேணும் யோசிப்பாங்க.
Correct.
ரெக்ளைனர்ன்ற பேஸ் வந்து லெஃப்ட் ரைட் போத் சைடு வந்து நம்மகிட்ட இருக்குது. அந்த சைடும் இருக்குது, இந்த சைடு இருக்குது, லெஃப்ட் ரைட் ரெண்டு சைடும் இருக்குது.
ஓகே,
சார் சார் சரி சார், எனக்கு வந்து எனக்கு ஒரு எல்லா சீட்லேயும் எனக்கு வேணுன்றவங்களுக்கும் பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி யாரும் கேட்க போகிறது கிடையாது. எனக்கு sir left right மட்டும் வேணுன்றவங்களும் பண்ணலாம்.
definitely
இல்லை சார் எனக்கு செகண்ட் சீட்டும் பண்ணுற மாதிரி வேணும்னா அதுலேயும் பண்ணிக்கலாம்.
பண்ணலாம், பண்ண முடியும்
எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் மேடம். யாருக்கிட்டே வந்து ப்ராடக்ட் வாங்கி சேல் பண்ணுறோம் கிடையாது.
கண்டிப்பாக.
ஃபாஸ்ட் வந்து நம்ம ஒரு 25 இயர்ஸ் தான் நம்ம ஓன் கன்சர்ன் ஓன் பிஸ்னஸ்னும் போது நாங்களே எங்கள் ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம்.
ஓகே, வாவ் சார்.
ஆமாம்
பட் பண்ண முடியுன்றதை நீங்கள் சொல்லிட்டீங்க. பாருங்க சார், நம்ம எல் ஷேப்லேயுமே நமக்கு வந்து இந்த மாதிரி motorised.
ஆமாம், இதை பாருங்கள், எல் ஷேப்லேயும் with recliner type motorised same like L begin for guarantee. இப்போ இந்த மாடலோட அட்வான்டேஜ் வந்து பார்க்கும்போது சேம் இப்போ சார் எனக்கு இவ்வளோ ஒரு ரொம்ப லென்த்தாக இருக்குன்ற மாதிரி இப்போ பெரிய பெரிய ஹால்லாம் வச்சுருக்காங்கல்ல.
சூப்பர் சார். ரொம்ப லென்த்தாக இருக்குல்ல சார்? ஆமாம் ஆமாம் சார், நல்ல பங்களா டைப் வில்லா
நான் சொல்கிறது வந்து வெரி பிக் ஷாட்லாம் வராங்களே, ஜென்ரலாக இப்போ பிக் ஷாட்டாக வச்சிருக்காங்க, நார்மலாக பீப்புளாக வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இப்போ இருக்கிறவங்க இந்த மாதிரி போடலாம்.
டெஃபினெட்லி
சார் எனக்கு ஸ்பேசஸாக இருக்குது, ரொம்ப ஸ்பேஸ் நிறைய இருக்குது ஹாலில், எனக்கு இந்த மாதிரி லைக் பண்ணுறவங்க இந்த மாதிரி போட்டுப்பாங்க.
போட்டுக்கலாம்.
சப்போஸ் சார் எனக்கு இதுலேயே இன்னும் ஒரு 4 சீட் ஆட் பண்ணணும், இன்னும் 2 சீட் ஆட் பண்ணணுன்றவங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாம், ஆடும் பண்ணிக்கலாம்.
ஆடும் பண்ணிக்கலாம், ரெடியூஸும் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம் தான் சார்.
ஆமாம், நம்ம விருப்பம் தான் மேம். சப்போஸ் எனக்கு வந்து இதுலேயே இந்த மாடலே எனக்கு 3-2 பண்ணி கொடுக்க முடியும்னா 3-2 பண்ணலாம், 3-1-1 பண்ணலாம், 3-1-1 பண்ணலாம். கஸ்டமருக்கு என்னவோ அந்த விருப்பத்தை நம்ம பூர்த்தி பண்ணுறது தான் நம்ம இருக்கும் நம்ம ஷோரூமில்.
டெஃபினெட்லி.
அதனால் அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நம்மளுக்கு முக்கியம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பீஸும் கிளியரன்ஸில் தான் போகுது.
சூப்பர் சார்.
ஆக்சுவலி போத் சைடு மோட்டரைஸ்டோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து 1,38,000.
ஆமாம் சார், இங்கே போட்டிருக்கீங்க
நான் ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃப்ளாட் 75,000 பண்ணித்தரேன்.
சார். 1,38,000லேருந்து 75 சார், சான்ஸே இல்லை.
75,000க்கு.
ஸோ Chennai க்குள்ளே இருந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் அல்வா சாப்பிட்ற கதைக்கு தான் நமக்கு வந்து கலெக்ஷன்ஸ். ஆக்சுவலி இந்த கலர் அண்ட் ஃபேப்ரிக் டாப் நாச்சாக இருக்குது சார், சீரியஸ்லி.
அதே மாதிரி அந்த மாடல் பார்த்தீங்கன்னா அது ஒரு எல் ஷேப் இருக்குது. அதுவும் உங்களுக்கு சேம் லைக் ஒன் சைட், இதில் வந்து போத் சைடு மோட்டரைஸ்ட் வருது இல்லை, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடில் வந்து ஒரு சைடு மோட்ரு வரும், ஒரு சைடு மேனுவல் வரும்.
ஆமாம் சார், மேனுவல் வரும்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம் பீப்புள்ஸ் வந்து லைக் பண்ணுவாங்க, சார் எனக்கு வந்து ஒரு சைடு மோட்டர் வேணும், ஒரு சைடு மேனுவல் வேணும்.
கண்டிப்பாக.
டிஃப்ரெண்ட் ஆஃப் கேட்டகரிஸில் வருவாங்க. நிறைய பேர் ஒரு ஒரு விதமாக யோசிப்பாங்க, ஒரு ஒரு டைப் கேட்பாங்க.
எஸ், டெஃபினெட்லி.
அந்த மாதிரி பீப்புள்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்கிட்ட எல் ஷேப்பில் இருக்குது.
ஆக்சுவலி எல் ஷேப் பண்ணும் போது நமக்கு வந்து அந்த கார்னர் சைடு வந்து சில பேர் வுட்ல வந்து கொடுப்பாங்க. பட் இங்கே எல்லாருமே உட்கார்ற மாதிரி நமக்கு வந்து கம்ஃபர்டபுளான ஒரு ப்ராடக்ட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே ரெக்லைனர் செக்ஷன். உங்களுக்கு நீங்கள் பார்க்குறது எல்லாமே ரெக்லைனர் செக்ஷனில் உங்களுக்கு எக்கச்சக்கமான ப்ராடக்ட் இருக்குது. எது வேணாலுமே வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுவும் சேம் லைக் உங்களுக்கு இதுவும் கிளியரன்ஸில் தான் இருக்குது.
இது கிளியரன்ஸ்.
இதுவும் கிளியரன்ஸில் இருக்குது. சேம் உங்களுக்கு அது 75, உங்களுக்கு ஆக்சுவல் காஸ்ட் பி 138னா it's ஃப்ளாட் 75 கொடுத்து இதுவும் சேம் லைக் அதே காஸ்ட்டில் உங்களுக்கு 75K பண்ணித்தரேன்.
ஓகே, ஆமாம் சார், 75K பா
75K அந்த full set, whole set with one motorised, then one manual, then one கன்சோலோட full set.
manual.
Ma'am இந்த ஃபீல் எப்படி இருக்குது? இந்த மாடல் உங்களுக்கு ஃபீல் எப்படி இருக்குது உட்காரத்துக்கு?
ஆக்சுவலாக சார், நம்ம வீடியோ பேசுறதை தாண்டி நான் உட்காந்து எனக்கு எழுந்திரிக்க மனசே வரல. அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளும் ஃபேப்ரிக் ரொம்ப ஸ்மூத்தாகவும் எனக்கு பார்க்கவும் ஈஸி டு மெயின்டைனும் கூட தோணுது.
ஆமாம், இது வந்து ஆக்சுவலி ஜீரோ மெயின்டெனன்ஸ் ரூம். இப்போ வந்து இப்போ சைடெல்லாம் வச்சுருக்காங்களே, இப்போ அவங்களாம் வந்து ஃபேப்ரிகேஷனில் எடுக்கிறது ரொம்ப யோசிப்பாங்க.
ஆமாம்,
ஐயோ அந்த பாப்பா வந்து எதனா பண்ணிவிடுவாளா, சாப்பிடும்போது அந்த சாப்பாடை கீழே கொட்டிட்டு அப்படியே ஃபார்ம் ஆகிடுமா, அது க்ளீன் பண்ணாலும் போகாதான்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எங்கிட்ட ஒரிஜினல் லெதர்லேயே இருக்குது எங்கிட்ட ஆக்சுவலி.
கண்டிப்பாக மாடல் வச்சு சூப்பர்
இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சார் எனக்கு வந்து ஒரிஜினல் காசு லெதர் எனக்கு தேவையில்லை, எனக்கு இதிலே ஃபேப்ரிக்கில் பண்ணி கொடுங்க, ஆனால் டார்க் ஷேட்ஸில் பண்ணி கொடுங்க, நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்றவங்களுக்கும் நான் அந்த மாதிரி கஸ்டமைஸ்டும் பண்ணி தரேன்.
பண்ணி கொடுத்துடலாம்.
மேக் ஷூர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ மெயின்டெனன்ஸ் தென் அது அட்வான்ஸ் மாடல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே மாடல் வந்து லாட் ஆஃப் பிராண்டட்ஸில் விற்கிறாங்க. ஹை அண்ட் பிராண்டட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹை அண்ட் பிராண்டுன்னும் போது you got ஸ்டாண்டிலாம் பார்த்தீங்கன்னா 6,80,000 7 lakhs கிட்ட விற்பாங்க.
கண்டிப்பாக
Same as it is I'll be given for 1,80,000 only. 3+2 same model same spec என்னோட ஓன் மேனுஃபேக்சரிங்கில் சேம் காப்பி பேஸ்ட் பண்ணி சேம் ஒரிஜினல் குவாலிட்டியில் நான் கொடுக்குறேன். 1,80,000 தான். இதே ஃபோம்ஸ் இதே மாடல் இதே ஸ்பெக் தான் அதுலேயும் போகிறாங்க. Spec will be different, foam will be difference. ஒரு ஒரு மாடலுக்கு ஒரு ஒரு ஸ்பெக் டிஃப்ரென்ஸ் வரும், ஃபோம்ஸும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
டிஃப்ரென்ஸ் வரும். சூப்பர்.
சாஃப்ட் ஃபோம் இருக்குது, ஹார்ட் ஃபோம் இருக்குது. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சார் எனக்கு சூப்பர் சாஃப்ட் பண்ணி கொடுங்க, இதுலேயே எனக்கு லேட்டக்ஸ் போட்டு கொடுங்க, இந்த மாதிரி கேட்குற கஸ்டமர்ஸுக்கும் நம்ம பண்ணித்தரோம்.
எப்படினாலும்
அது அவங்க அவங்களுக்கான எப்படி சொல்கிறது கஸ்டமர்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிடும், கஸ்டமருக்கோசரமே நம்ம மாறிடும் முக்கால்வாசி.
தாராளமாக. எஸ், அப்படின்னா so life
அதுதான் நம்ம லைஃப் ஸ்டைல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 மோட்டரைஸ்டு வரும். அதுவும் இல்லாமல் it's not the normal sofa, these actually recliner 3+2 then one console, then both side will be recliner 1 2 3 4 மொத்தம் 4 recliners வருது.
okay. Wow,
And will be given for 5 years guarantee also இந்த motorised.
super super sir.
இவ்வளோ ஹை எண்ட் ப்ராடக்ட் வந்து காஸ்ட் நீங்கள் வந்து மொத்தம் இவ்வளோ ரேட் 1,80,000 சொல்கிறாங்கன்னும் போது அதுக்கேற்ற மோட்டர்ஸோட வேல்யூ தான் அது எல்லாமே
பட் நீங்கள் சும்மா பிராண்டில் நம்ம போகும்பொழுது அந்த ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது நம்ம ஓன் பிராண்ட்லேயே நமக்கு அஃபோர்டபுளாக கிடைக்குதுண்ணா,
இவ்வளோ. ஆமாம், அதுதான் விஷயமே, வேறு எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து இதே நீங்கள் ஸ்டான்லியில் சேம் லைக் இந்த மாடல் நீங்கள் எடுத்துகிட்டு போய் காட்டும்போது அவன் 6,80,000 ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு எதுவுமே பேச முடியாது. அந்த அவங்ககிட்ட போயிட்டு நம்மகிட்ட போது நம்மளுக்கு தெரிஞ்ச கஸ்டமர்ஸும் உங்கள் மூலியமாக யூடியூப் மூலியமாக வரும்போது இந்த ஆடி ஆஃபர் இருக்குது, I give the better deal for you that then colour customise இருக்குது, நான் பண்ணித்தரேன்.
தாராளமாக பண்ணிக்கலாம். எஸ், ஸோ மாடல்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது, இது மட்டும் கிடையாது. ஸோ ஓன் பிராண்ட், நம்ம லைஃப் ஸ்டைல் ஃபர்னிச்சரோட ஓன் பிராண்ட் நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமைசபிள் சோஃபா சொல்லுவாங்க. ஒரு சைடு சார் என்கிட்ட 9x7 தான் இருக்குது, எனக்கு ஒரு சைடில் 3 சீட்டு தான் லாஞ்ச் மாதிரி போடணும் மாதிரி ஆப்ஷன் இருக்குன்னும் போது இந்த மாதிரி மாடல்ஸும் நீங்கள் லைக் பண்ணலாம், சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, சூஸ் பண்ணிக்கலாம். வாவ், எஸ், குஷன்ஸுமே வந்து ரொம்ப
ஸ்பேஸ் சேவிங் மாதிரி. ஆமாம், எல்லாமே வாஷபிள் டைப், எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். இது ஃப்ளாட் வந்து உங்கள் யூடியூப் பார்த்துட்டு வரவங்களுக்கு I begin for Aadi clearance sale flat 40,000 rupees. ஆமாம், actual cost be 95, I be given for flat 40.
வா, சான்ஸே இல்லை, கிளியரன்ஸே இல்லை. கலர் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம்.
கலர் கஸ்டமைஸ்டாக இருக்குது. ஆ,
தெய்வமே, செம்மையாக கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த ஆடி மந்த் வரலும் போயிட்டுருக்கு இந்த ஆஃபர்.
எஸ், ஆடி மாதம் மட்டும்தான். அது முக்கியமாக நம்ம சேனல் Just Modern நீங்கள் ரெஃபர் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும்.
நான் சொன்னேன்ல பெரிய பெரிய ஹால்ஸ் இருக்குது சார், எனக்கு வந்து பெரிய ஹால் இருக்குது, எனக்கு அதுக்கேற்ற மாதிரி பெருசாக போடணும், ஒரு பா ஷேப்பில் போடணும் மாதிரி ஒரு 3 seater then corner then 1 2 seater console then லாஞ்சர் டைப்பு.
ஆமாம் சார். ஆமாம், wow, லான்ச் டைப் இருக்கு.
இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா வித் ரெக்லைனரோடவும் வரும்.
வாவ் சார், கம்ப்ளீட் இப்படியே பா ஷேப்பில் உட்காந்தேன்னு நினைக்கிறவங்க உட்காந்துக்கலாம், சாப்பிடணும் சாப்பிட்டுக்கலாம், தூங்கிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாங்க.
ஆமாம், ஃபுல் செட்டு. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா அதர் பிராண்ட்ஸில் இந்த சேம் மாடல் வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் யூஸ் பண்ணுற பிராண்டட் ஸ்லீஃபல் ஃபோமாக இருக்கட்டும், தென் உள்ளே இருக்கிற பெல்ஜியம் பெல்ஸாக இருக்கட்டும், தென் ட்ரீட்டட் பண்ண ஃப்ரேம், ஆக்சுவலி எல்லா ஃப்ரேம்ஸும் ட்ரீட்டட் பண்ணது. அந்த ஃப்ரேம் முதல்ல இருந்து உள்ளே இருக்கிற ஃபோம் முதலேருந்து பெல்ட்லேருந்து ஸ்டிச்சஸ் முதல் கொண்டு கேரண்டி கொடுக்குற ஒரே ஒரு கம்பெனி நம்ம லைஃப் ஸ்டைல் தான்.
லைஃப்
இது வந்து it's not to be joke. நான் எல்லாருமே சொல்லுவாங்க, ஆனால் செயலில் எப்படின்னு தெரியாது. ஆனால் நம்மளோட கம்பெனிக்கு நம்ம service people more than 25 peoples இருக்காங்க. தென் வெரி பிக்கஸ்ட் ஃபேக்ட்ரி நம்மளுது.
சூப்பர்.
ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணித்தரோம். தென் சர்வீஸும் 100% பக்காவாக இருக்கும்.
பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், அதனால் எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ ஆக்சுவலி இந்த செட்டு எடுத்தீங்கன்னா சேம் as it is வந்து 1,85,000. Then last least இப்போ சேம் பீஸே எடுத்தீங்கன்னா I begin flat 1 lakh with ரெக்லைனரோட full set தரேன்.
1 லேக்ல வா,
1 லேக்கே தரேன். இல்லை எனக்கு சார் கஸ்டமைஸ்டு வேணும் கலர்னாலும் அதுவும் பண்ணி தரேன். இந்த ஆடி மாதம் ஆஃபர் கோசரம் உங்கள் சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு வித் கலர் சாய்ஸோட 1 லேக் ஃபுல் செட்டு தரேன்.
அப்படியே எடுத்துடலாம்.
ஆமாம், இந்த மாடலில் தான் உங்களுக்கு வந்து அதர் பிராண்டில் வந்து 6 lakhs 7 lakhsன்னு சொல்லுவாங்க. ரேட் will be very ஹையாக இருக்கும். என்கிட்ட ஜஸ்ட் லைக் 2,80,000 தான். And the full leather, full leather, cow leather, full cow leather is a colour கஸ்டமைஸ்டாக இருக்குது.
Full leather completely.
இதில் ஒரிஜினல் கவு லெதர் இது.
வா, சான்ஸே இல்லை சார்.
இதோட இதுக்கும் கஸ்டமைசேஷன் இருக்குது.
அவைலபிள் இருக்கு,
சேம் லைக் உங்களுக்கு 5 இயர்ஸ் கேரண்டியும் இருக்குது. இன்னொரு திங் என்னும் போது சார் இதுலேயே எனக்கு எல் ஷேப் வேணும், இதுலேயே பா ஷேப் வேணும், 3-2 வேணும், 3-1-1 வேணும், எப்படி கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். என்ன பெரிய விஷயம் கிடையாது.
பண்ணிக்கலாம் சார். இப்போ நம்ம ஆஃபர்ஸ்ன்னு டிஸ்கஸ் பண்ணும்போது எனக்கு முக்கியமான ஒரு டவுட் வருது சார். ஸ்டார்டிங்கில் நம்ம சொல்ல மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க, அது பண்ணிக்கலாமா?
Yeah, is to be going. Actually வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கொடுக்குதே நான் ராக் பாட்டம் ப்ரைஸ். இப்போ விஷயம் என்னன்னாக்கா இது வந்து கிளியரன்ஸ் இல்லாமல் இல் பி கஸ்டமைஸ்டு நான் சொல்கிற ப்ரைஸில் கொடுக்கும்போது மற்ற கம்பெனி பிராண்ட்ஸுக்கும் நம்மளுக்கு என்ன விஷயம்னா எக்ஸ்சேஞ்சுன்ற ஒரு பேஸ் வந்து என்னன்னா ப்ராடக்ட் வந்து நான் இப்போ கிளியரன்ஸ் கொடுக்காம இருந்து அந்த எம்ஆர்பி ரேட்லேருந்து நான் கொடுக்கும்போது எக்ஸ்சேஞ்ச் எடுக்கலாம்.
கண்டிப்பாக,
நான் உங்களுக்கு கிளியரன்ஸில் கொடுத்துட்டு தென் அந்த ப்ரைஸிங்கில் நான் எக்ஸ்சேஞ்ச் ஏற்றினா என்னோட கம்பெனி வேல்யூ ரொம்ப கம்மியாகிடும். தென் ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆஃபர் நான் பண்ணுற விஷயம் என்னன்னாக்கா என்னோட ஓல்டு அந்த ஓல்டு எடுக்கிற பீப்புள்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அவங்க எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துருவேன்.
டெஃபினெட்லி,
அவங்க என்ன காஸ்ட்டோ அவங்ககிட்ட பேசி அவங்க டைரெக்டாக அவங்ககிட்ட மூவ் பண்ணிக்கலாம்.
தாராளமாக.
ஏன்னா is like நான் I be given for rock bottom price.
I understand.
என்னோட ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கோசரம் நான் அந்த ப்ரைஸிங் கொடுக்குறேன் ஆக்சுவலி. தென் என்னோட shop already fast moving 5 years ஆயிடுச்சு இங்கே.
கண்டிப்பாக,
தென் ஆல் ஓவர் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம ராயப்பேட்டையிலலாம். விஷயம் என்னன்னாக்க இப்போ ஒரு ப்ரொமோஷன் ஆஃபர் நம்ம ஷோரூம் இன்ட்ரடியூஸ் பண்ணோம், உங்கள் சேனல் வந்து உங்கள் மூலியமாக வந்து நம்ம கஸ்டமர்ஸ் வேணும். தென் ஆஃபர் ப்ரொமோஷன் கோசம் தான் இது நான் உடச்சி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
டெஃபினெட்லி.
உங்ககிட்ட நான் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே ட்ரூலி எதுவுமே ஃபேக் கிடையாது.
சூப்பர் சூப்பர்.
நாளைக்கு வந்து இந்த வீடியோ வச்சுட்டு கேட்கும்போது நான் அது கொடுத்து தான் ஆகணும், கரெக்டுங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக, டெஃபினெட்லி.
ஏன்னா நாளைக்கு எனக்கும் பிளாக் மாதிரி உங்களுக்கும் பிளாக் மாதிரி. அதனால் அதை மட்டும் நான் தப்பு பண்ண மாட்டோம். நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் நடக்கும், அதுதான் செய்வோம்.
சூப்பர்.
தென் அதே பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வாங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இது வந்து
எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது சார், சான்ஸே இல்லை.
ஆமாம், இது வந்து ஸ்டான்லி மாடல் தான். ஆக்சுவலி அது காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா to be adjustable type sofa cum bed model தான்.
Wow
then full and full ஹெட்லேருந்து ஆம்ரஸ்லேருந்து எல்லாமே அட்ஜஸ்டபிள் டைப் வரும்.
sir, super sir.
ஃபுல்லாக நீங்கள் பின்னாடி போய் சாஞ்சி உட்காருங்க, ஒரு ரிலாக்ஸ்டு.
Okay
இப்போ நம்ம சப்போஸ் படுக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் மேலே ஏறி இப்படி உட்காரும்போது ஃபுல் ஸ்லாண்டிங் மேலே ஏறி உட்காந்துக்கலாம்.
okay.
ஃபுல் ரிலாக்ஸ்டாக.
அப்பா, சூப்பர் சார், சான்ஸே இல்லை. அப்படியே இங்கே ஒரு ஆள் படுத்துக்கலாம்.
ஆமாம், ஃபுல் ஸ்லாண்டிங் டைப் தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் 3+2 இதில் நீங்கள் படுக்கலாம். இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் சார் எனக்கு ஒரு 3 சீட்டர் மட்டும் வேணாலும் தரலாம், ஒரு 2 சீட்டர் வேணாலும் தரலாம். இது அவங்களோட விஷயம், எப்படி கேட்குறாங்களோ அப்படி பண்ணிக்கலாம்.
தண்ணி. பியூட்டிஃபுல், பியூட்டிஃபுல். அண்ட் குஷன் வைஸ்மே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு.
ஆமாம் மேம், இப்போ வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோன் தான் இதில் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கு. தென் எல்லா ஃபோமுக்குமே உள்ளே இருக்கிற ஃப்ரேம்லேருந்து எல்லாத்தையுமே கேரண்டி பேஸ் தான், நோ வாரண்டி. அதே மாதிரி எல் ஷேப்ஸில் பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், எல் ஷேப் ஒரு காம்போ ஆஃபரில் எதனா இருக்கா சார் எங்களுக்கு தேவை சார்.
எக்ஸாக்ட்லி,
இப்போ நிறைய பேர் காம்போஸில் லைக் பண்ணுவாங்க, சார் எனக்கு சென்டர் டேபிள் வித் மோடாஸ் எல்லாமே தாங்கன்னுவாங்க.
ஒரே தீம்ல போயிடும்.
ஆமாம், ஒரே தீமில். இப்போ ஒரு அதர் ஷாப்ஸ்லாம் நீங்கள் லைக் பண்ணும்போது ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு ரேட்டு போட்டு வச்சுருப்பாங்க. சார் இது இந்த செட் எடுத்திங்கன்னா 85,000, இது எடுத்திங்கன்னா ஒரு 20,000 அப்படி போட்டிருப்பாங்க.
Definitely.
அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த ஃபுல் செட்டு காம்போவில் flat 60,000, flat 60 L shape sofa with 2 moda with console எல்லாமே சேர்த்து 60 தான்.
Flat 60 L shape sofa, ரெண்டு மோடாஸ் இருக்கு வித் டீப்பா. My goodness, சான்ஸே இல்லை. வித் ஸ்டோரேஜ் ஆப்ஷன்ஸோட சேர்த்து.
ஆமாம், storage options actually 3 seater corner, 1 console, 2 seater, then 2 moda, 1 centre table எல்லாமே சேர்த்து with head adjustable type also I be given 5 years guarantee.
சான்ஸே இல்லை. நமக்கு வந்து கிளியரன்ஸ் சேல கொடுக்கறத தாண்டி அதில் கேரண்டியுமே சேர்த்தே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், தென் இன்னொரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த ஒரு மாடல் நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது same like full and full outer looks எல்லாமே டீ குட்டில் வரும்.
வா,
தென் மேலே இருக்கிற ஃபேப்ரிகேஷன் எல்லாமே micro fabrication. Then 8 adjustable type. Then enter of sofas actually for the 1,10,000 rupees last price.
adjustable
This I be given for last. உங்களுக்காக நான் இந்த ஆடி ஆஃபரில் ஃப்ளாட் 75,000க்கு லீஸ்ட் லாஸ் பண்ணி கொடுக்குறேன் வித் சென்டர் டேபிளோட.
லீஸ்டா வித் சென்டர் டேபிள்.
ஆமாம், இந்த லக்ஸரி மாடல் ஆக்சுவலாக சேல் பண்ணணும்னா 185 சேல் பண்ணுறது. லாஸ்ட் லீஸ்ட் 110 நான் இங்கே பண்ணுறேன். உங்கள் யூடியூப் பார்த்துட்டு ஆடி மாதம் சேல் எங்கள் கடை ஆஃபருக்கு வரவங்களுக்கு ஃப்ளாட் இந்த ப்ரைஸ் நான் பண்ணித்தரேன் வித் சென்டர் டேபிளோட.
இது ஆடி மாதத்துக்காக மட்டும்தான் ப்ரைஸ் வித் சென்டர் டேபிளோட சேர்த்து டீ கூட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அவுட்டர் லுக்ஸ் எல்லாமே டீக்கில் வந்துடும். லெதரில் அது ஒரு மாடல்ஸ் காமிச்சேன். இப்போ சேம் சிமிலியர். இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 3-2ல் வரும். ஒரிஜினல் கவு லெதர் தான் இது கூட.
வா சார், சூப்பராக இருக்குது.
ஆமாம், இதுலேயும் ஃபேப்ரிக்கில் வேணால் ஃபேப்ரிக்கில் பண்ணிக்கலாம். இது ஸ்லீக்கி மாடல், ரொம்ப இடத்த வந்து அடைக்காது, ரொம்ப space saving model தான்.
ஸ்பேஸ் சேவிங்காக இருக்குது. apartment சிங்கிள் பிஹெச்கே அப்படின்னா கூட தரமா இருக்கும்.
அவ்வளோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் ஃபேப்ரிகேஷனும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் அதில் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் 95,000 பாண்டட் லெதர்னு சொல்லுவோம். இன்ஸ்டாப் உங்கள் லெதரோட குவாலிட்டி வந்துடும் அது. ஆனால் நல்லா திக்னஸ் பேஸ் நல்லா இருக்கும். அதுக்கும் உங்களுக்கு கேரண்டி இருக்குது. Net of sofa 5 years guarantee இருக்குது. இதுலேயே நீங்கள் வந்து ஃபேப்ரிகேஷனில் மாற்றினா ஃபேப்ரிக்லேயும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாடல் பாருங்கள், அந்த ஒரு மாடல் தான் காம்போல இல்லை, இந்த மாடலும் காம்போல கொடுக்குறோம். Actually centre table 2 modas full set.
sir, கலரே டிஃப்ரெண்ட்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது sir. Seriously, something new and something different.
ஆமாம், இப்போ எக்ஸாக்ட்லி இப்போ வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மாடல் இந்த ஒரு கலர்னு கிடையாது. முதல் யூபி கற்று 100 கலர்ஸ் இருக்குது. நம்ம வால் கலர் ஃப்ளோர் கலர்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும்.
Definitely.
கரெக்டுங்களா சார்? எனக்கு இந்த கலர் வேணும், சாக்லேட் ப்ரௌன் வேணும் சார், எனக்கு ஒயிட் வேணும் சார்.
என்ன இன்டீரியர் டிசைனா அதுக்கேற்றாப்புல.
அதுக்கு ஆப்போசிட் என்ன கலர்ஸோ அவங்களே அவங்க இன்டீரியர் கூட வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் நம்ம கொடுத்துருக்கோம் சார். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னாக்க சார், நான் வந்து இப்போ நான் நீங்கள் உங்கள் ஆஃபர் நான் பார்க்குறேன் ஜஸ்ட் லைக் எனக்கு, ஆனால் என்னோட வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மோர் தென் 1 இயர் இருக்குது. ஏன் சார் நான் ஆஃபர் மிஸ் பண்ணிவிடுவேன் சார், நீங்கள் இப்போ புக் பண்ண சொல்கிறீங்க, அப்போ என்ன பண்ணுன்னு நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நானே சொல்லிட்டேன்.
100% கரெக்டு, 100% கரெக்ட்.
நீங்கள் இந்த ப்ரைஸிங்கில் நீங்கள் பிளாக் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக எனக்கு வந்து you'll be paying 50% 50% கேஷை கொடுத்து நீங்கள் ஹோல்ட் பண்ணி என் ரெசிப்ட் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா பில்லிங் ஆப்ஷனில் not will be இந்த ஆடி மந்தில் 1 இயர் நான் வேலிடிட்டி தரேன். இந்த 1 இயர் வேலிடிட்டி தரேன். தென் அவங்க எப்போ வேணா வந்து எடுத்துக்கலாம். இதே ஆஃபரில் இதே காஸ்ட்டில் பிளாக் பண்ணி 50% பிளாக் பண்ணிட்டாங்கன்னா வீடு எனக்கு 6 மந்த் ஆகும், 8 மந்த் ஆகும், அதுக்கப்புறம் தான் என்னால் கலர் சூஸ் பண்ண முடியுன்றவங்களுக்கு, தென் கஸ்டமைஸ் பண்ணுறன்றவங்களுக்கு 1 இயர் வேலிடிட்டி தரேன்.
வாவ்.
நீங்கள் சேம் லைக் பிளாக் பண்ணிக்கிட்டா போதும். இந்த ஆஃபர் நீங்கள் 1 இயர் வரல நீங்கள் எப்போ வேணா எடுத்துக்கலாம்.
ப்ரீ புக்கிங் பண்ணுறவங்களுக்கு 1 இயர் வரைக்கும் இந்த ஆஃபர் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாங்க. இந்த ஆடி மாதத்துக்குள்ள நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து நமக்கு வந்து கிடைக்கும்.
ஆமாம், அது ஒரு அட்வான்டேஜ். இப்போ சிம்பிளி வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல்ஸில் லைக் பண்ணும்போது 3+1+1 வேணும் எனக்கு.
சூப்பர்.
இந்த மாடல்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸில் இருக்குது. ஃப்ளாட் 35,000 தான். அதில் என்ன காஸ்ட் போட்டிருக்கு பாருங்க, 65,000.
65,000 சார்.
நான் 35 பண்ணி தரேன்.
பாதிக்கு பாதி
பாதி பாதி. நாங்கள் எங்கள் அப்பா காலத்துல நாங்கள் உடன் தான் யூஸ் பண்ணுறோம். எங்கள் அதே பேஸில் போகிறன்றவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடல்ஸ் இருக்குவாங்க, காட்டுறேன்.
நிறைய இருக்கு.
ஆமாம், நிறைய இருக்குது. Make sure 3+1+1 then திவான் தென் இந்த மாதிரி இருக்கும்.
வாவ்.
எல்லாமே ஒரிஜினல் டீ கோட். இப்போ இந்த மாடல்ஸ் எல்லாமே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து என்ன தோணுன்னா, சிலர் எல்லாமே செட்டிநாடு ஸ்டைல்ஸில் வீடை வந்து அமைச்சிருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஸ்டைல்ஸில் சிலர் லைக் பண்ணுவாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு.
எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
சார் ஒரிஜினல் டீ கோட்
சான்ஸே இல்லை. சீட்டிங் உங்களுக்கு குஷன் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்ட இந்த மாதிரி குஷன்ஸ் கொடுத்து குட்
தேவைப்பட்டால் உட்காந்து குஷன்ஸ் வச்சிக்கலாம், இல்லை அப்படியே கூட சாஞ்சிக்கலாம். ஆனால் அந்த சிங்கிள் சீட்டும் அட்ஜஸ்டபிள் தான். லெஃப்ட் ரைட் போத் சைடு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் உட்காந்துருக்க சீட்டிங்.
சரி.
ஆமாம், இது எல் ஷேப் இருக்குது, 3-1-1 இருக்குது, என்கிட்ட திவான் இருக்குது. மேக் ஷூர் உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்கிட்ட 35,000 தான். உடனே 35,000 இதோ இருக்குது பாருங்க.
ஒரிஜினல் டீக்ஸு
ஒரிஜினல் டீ கோட் நான் உங்களுக்கு ஆடியோ ஆஃபரில் 35,000 3+1+1 பண்ணித்தரேன்.
பா.
ஒரிஜினல் டீ கோட்டில் 10 இயர்ஸ் கேரண்டியோட. இப்போ நீங்கள் எல்லாமே உடன் பேனல்ஸ் பார்த்துருப்பீங்க, உடன் சோஃபாஸ் எல்லா ஐட்டம்ஸும் நீங்கள் பார்த்துட்டீங்க.
ஆமாம் சார்.
தென் இப்போ வந்து எனக்கு சார் அது மட்டும் தான் இருக்கா டீ கோட்டில் இல்லை சீசனில் அந்த மாதிரி என்ன கார்ட்ஸ் இருக்கான்னு கேட்கும்போது இந்த செக்ஷனபிள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லோயஸ்ட் ப்ரைஸ்லேயே ஹை அண்ட் குவாலிட்டிலே என்கிட்ட இருக்குது.
வாவ், அஃபோர்டபுளாக வாங்கிடலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து சிங்கிள் காட்லாம் எடுத்தீங்கன்னா ஒரிஜினல் அசாம் டீக்குங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் விற்பாங்க 30,000 35. என்கிட்ட ஃப்ளாட் 18,000 ருபீஸ்.
18,000 ஸ்டார்ட் ஆகுது.
18க்கே பண்ணித்தரேன். தென் வித் கேரண்டியோட
வாவ், காட்டுக்குமே கேரண்டி இருக்கு.
10 இயர்ஸ் கேரண்டி தரேன்.
10 இயர்ஸ் கேரண்டி.
சும்மா வாய் வார்த்தைலாம் கிடையாதுங்க, இருக்கிற ஃபேக்டான விஷயம் சொல்கிறேன்.
அது ஒரு சிங்கிள் காட்டுக்குமே
சிங்கிள் காட்டுக்குமே. இதுலேயே வந்து கிங் சைஸ்லாம் எடுத்தீங்கன்னா ஃப்ளாட் 25,000 தான். Queen size will be get more than 20,000 என்கிட்ட ஸ்டார்டிங். இப்போ அதே மாதிரி டைனிங்ஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்கனாக்கா என்கிட்ட வந்து ஃப்ளாட் 35,000லேருந்து இருக்குது.
ஸ்டார்ட் ஆகுது. எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு.
மார்பிளில் இருக்குது, தென் எக்ஸ்டெண்டபிள் டைப்பில் இருக்குது. இந்த மாதிரி எக்ஸ்டெண்டபிள் டைப்லாம் எடுக்கலாம். இது பாருங்க.
6 சீட்டராக மாற்றிடலாம்.
ஆமாம், இது 6 சீட்டராக நீங்கள் மாற்றிக்கலாம். இது 4 சீட்டராக இருக்குது, 6 சீட்டராக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
வா வாவ். ஸோ எக்ஸ்ட்ரா கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அப்படியே மாற்றிக்கலாம்.
ஆமாம், அப்படியே மாற்றிக்கலாம். மார்பிள்ஸ் பொறுத்தவரையிலும் நிறையமே இருக்குது நம்மக்கிட்ட, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ வரவங்களுக்கு ஆடி மாதத்துக்கு I be given for better deal. டைனிங்கை பொறுத்தவரையிலும் என்னன்னாக்கா நான் ஆஃபர்ஸ் வந்து சொல்ல விரும்பல, ஏடா கூடமாக போகுது. அந்த அளவுக்கு லோயஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நான் ஒரு ஒரு மாடலுக்கும் ஒரு ஒரு ப்ரைஸிங் சொல்லிட்டு இருக்கிறத விட நீங்கள் நேராக வந்து நேராக பார்க்கும்போது more than value more than offers கிடைக்கும் போது அவங்க ரொம்ப என்ஜாயபிள்டாக போவாங்க.
டெஃபினெட்லி.
அதுதான் விஷயமே.
மார்பிள் டைனிங்கில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 4 சீட்டர், 6 சீட்டர் இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ்.
6 சீட்டர்ஸ் டீ கூட், ஒரிஜினல் டீ கூட்டில் மார்பிளில் எல்லாமே இருக்குது.
வாவ், சூப்பர்.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏஜ்டு பீப்புள் அவங்களாம் உட்காந்துக்க நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், அந்த கவோட பேக்கில் வந்து supported L4 L3 issue இருக்கிறவங்களுக்கு.
பாட்டமில் குஷனோட சேர்த்து அப்படியே கொடுத்துரு.
ஆமாம், குஷனோட சேர்த்து நல்லா இருக்கும். ரிலாக்ஸபிள் மாடல் தான். இதில் சும்மா உட்காந்து பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ கலர் கஸ்டமைஸ்டாக இருக்குது. சப்போஸ் குஷன், ஆமாம், குஷன் கலர் கஸ்டமைஸ்டாக இருக்குது.
இதில் குஷன் கம்ஃபர்டபுளாக இருக்குது sir.
மோர் கம்ஃபர்ட் இருக்கும். இந்த ரிலாக்ஸ்டபிள்டு அதுதான் விஷயமே.
So easy to maintain sir.
Easy to maintenance, zero maintenance. Just like Colin spray பண்ணி வெட் கிளாத் வச்சு நார்மலாக தொடச்சா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை.
போதும்.
அதே மாதிரி வந்து சீசனில் வந்து பார்க்கும்போது உடன் பேனலில் கேட்குறாங்களே, உடன் பேனலில் கேட்கும்போது இது பாருங்கள், இந்த மாதிரி 4 சீட்டர்ஸ் எல்லாமே இருக்கும்.
Chance.
மேக்ஸிமம் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஹெவி சாலிட் வுட்டில் ஃப்ளாட் 32,000 தான். சாலிட் சீசனில் 32,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 4 சீட்டரே உட்டனில், ஒரிஜினல் உடன்.
Super sir. 4 seater. பா, இங்கே பாருங்க.
ஆமாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைனிங்ஸ் எல்லாமே, அதே மாதிரி ஷூ ரேக்ஸ் இருக்குது, டிவி ஸ்டாண்ட்ஸ் இருக்குது, பூஜா மடம் இருக்குது.
பா, A to Z ஒரே இடத்துல.
ஆமாம், இதில் வந்து என்ன விஷயம்னா பூஜா மடம்ஸ் எல்லாமே கஸ்டமைஸ்டு இருக்குது, டிவி ஸ்டாண்ட்ஸு எல்லாமே இருக்குது.
ஸோ நமக்கு வந்து டிவி ஸ்டாண்ட்லேருந்து பூஜா யூனிட்லேருந்து அதே போல் வந்து காக்கரி யூனிட் நீங்கள் கேட்டாலுமே.
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் சேர்ஸ் இருக்குது, பேஸ்டு ஆஃபரில் போயிட்டுருக்கு.
வாவ் சார், எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் சார். எடிட்டர்ஸ் அண்ட் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி சாய்ஸஸ் நிறைய இருக்குது.
ஆமாம்
சைஸுக்கு ஏற்றாப்புல, ஹைட்டுக்கு ஏற்றாப்புல, என்ன நீடு, கேமர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் சூஸ் பண்ணுற மாதிரி நிறையவே இருக்குது.
ஆமாம் ஆமாம், வந்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் எடுத்துகிட்டு போகலாம். ப்ளஸ் உங்களுக்கு இட்ஸ் கேரண்டியோட நல்லா. இப்போ ஒரு விஷயம் என்னன்னாக்கா எல்லாமே ப்ராடக்ட் சேல் பண்ணுறாங்க, எல்லாமே இருப்பாங்க ஃபீல்டில். எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியாது, எவ்வளோ பேர் வார்த்தைகள் விடுவாங்க, எவ்வளோ பேர் பேசுவாங்க நம்மளுக்கு தெரியாது.
Definitely
இன்றைக்கும் நம்ம ஃபாஸ்ட் 25 இயர்ஸ் இருக்கிறதுக்கு காரணம் நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் நம்பிக்கை, அந்த விஷயம் தான், வேறு எதுவுமே கிடையாது.
super,
customer இப்போ நம்ம யூடியூப்பில் பேசுறது ஒன்று, நடந்துக்கிற விதம் வேறு மாதிரிலாம் இருக்காது, எப்போவுமே ஒரே மாதிரி தான். நேராக வாங்க, ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ப்ராடக்ட் எல்லாத்துலேயும் உட்காந்து பாருங்கள், அந்த கம்ஃபர்ட்டை லைக் பண்ணுங்கள், எது பிடிச்சிருக்கோ உங்கள் ஃபேமிலி ஹோல் ஃபேமிலியை கூப்பிட்டு வாங்க. ஒரு டைம் வந்துட்டேன் நான் உங்ககிட்ட பார்த்துட்டு போகிறத வந்தோம்னா நீங்கள் எப்போ வந்தாலும் அதே தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நான் உங்களை எப்படி அட்டன் பண்ணணும், லாஸ்ட் வரலாம் அதே தான், அப்படி தான் இருக்கும்.
same,
நீங்கள் உங்கள் ஃபேமிலியை கூப்பிட்டு வாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பாருங்கள், அப்புறம் உங்கள் ஃபேமிலியை கூப்பிட்டு வாங்க, அவங்க ஓகேவோட வந்து நீங்கள் புக் பண்ணிவிட்டு போகலாம்.
super பண்ணி கொடுத்துடலாம்.
அந்த அஃபோர்டபுளாக நாங்கள் பண்ணி தருவோம். இப்போ காட்டனே எடுத்துட்டிங்கன்னா மோர் தென் இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்களே அதெல்லாமே வந்து அசாம்லேருந்து வர்றது.
ஆமாம், ஓகே.
இப்போது சார் உங்கள் அசாம்லேருந்து தான் வருதுங்களா, இப்போ நம்மளோட டீக்கு, நம்ம தமிழ்நாட்டோட டீக்கு நீங்கள் பண்ணுறது இல்லைன்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்லேயே more than 250 to 100 models என்கிட்ட இருக்குது அவைலபிலிட்டி.
வாவ், சூப்பர் சூப்பர்.
இப்போ என்னோட லைவ் டெமோலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்ட்ரோ அந்த எண்டோரில் இருக்கும் மோர் தென் 50 கார்ட்ஸ் வச்சுருக்கேன்.
கண்டிப்பாக,
இதில் வந்து கலெக்ஷன்ஸ் இது பார்த்தீங்கன்னாக்கா கிங் சைஸ் இருக்குது, குயின் சைஸ் இருக்குது. சார் எனக்கு கஸ்டமைஸ்டபுளாக வேணும், எனக்கு 7 by 7 வேணும், தென் வந்து 4 by 6 1/4 வேணும், தென் 5 by 6 1/4 வேணும், சார் 6 by 6 வேணும். இந்த what ever it is என்ன அவங்க கஸ்டமைஸ் கேட்குறாங்களோ பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா கேட்குறவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்து நான் ரெடி. ஆனால் கஸ்டமைஸ்டபிள்னு எடுக்கும்போது more than 20 to 25 days ஆகும். அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்தாங்கன்னா நான் அழகாக ட்ரீட்டட் பண்ணி நல்லா குவாலிட்டிடாக பக்காவாக பண்ணி தருவேன். பார்க்குற எல்லா காட்டிலையுமே வந்து கஸ்டமைஸ்டபிள் இருக்குது. வித் ஹைட்ராலிக் குஷன்ஸும் ஹைட்ராலிக் ஸ்டோரேஜும் பண்ணிக்கலாம்.
டெஃபினெட்லி
தென் கீழே நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஸ்டோரேஜஸும் இருக்குது. அவங்க எப்படி கேட்குறாங்களோ அப்படி பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் என்கிட்ட ஒரிஜினல் டீ கூட்டில் 35,000 ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது.
Original teak wood தான் 10 இயர்ஸ் கேரண்டியோட தரேன்.
Super
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட மேட்ரஸும் இருக்குது ஓன் மேனுஃபேக்சரிங்கிட்ட. தென் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் லேட்டக்ஸ் இருக்குது, தென் மெமரி ஃபோம்டு இருக்குது, then memory foam with rebonded foam இருக்குது. நம்ம என்ன டைப் அவங்க கேட்குறாங்களோ ஏஜ் பீப்புளுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது, யங்கஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. அவங்க கேட்குற ஸ்டைலிஷில் என்கிட்ட மேட்ரஸ் இருக்குது ஓன் மேனுஃபேக்சரிங். தென் அந்த மேட்ரஸ்க்கு 5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி இருக்குது.
சூப்பர்.
After 5 years service warranty இருக்குது. மோர் தென் 10 இயர்ஸ் நீங்கள் சாலிடாக யூஸ் பண்ணலாம். அந்த மேட்ரஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. 4 இன்ச்சஸ் இருக்குது, 6 இன்ச்சஸ் இருக்குது, 8 இன்ச்சஸ் இருக்குது, 10 இன்ச்சஸ் இருக்குது.
10 இன்ச்சஸ் வரைக்கும்.
What ever it is அவங்க சாய்ஸ் தான். அவங்க வந்து இங்கே உட்காந்து அவங்க கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக் பண்ணிட்டு.
சூப்பர். ஸோ நமக்கு வந்து காட்டில் மட்டும் இவ்வளோ மாடல்ஸ் இருக்குது வித் கஸ்டமைசேஷன் வித் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கஸ்டமைசேஷன்றப்போ ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஏன்னா அதை ட்ரீட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் வந்து கஸ்டமைஸ் பண்ணணுன்றப்போ அந்த டைம் டியூரேஷன் கண்டிப்பாக எடுத்து தான் ஆகும். சரி, உங்களோட இந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிடணும், டக்குன்னு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேருக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பேரு கெட்டு போயிடும். ஸோ இவங்க கிட்ட இந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா 25 years it's not easy. So அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணி வாங்குற பட்சத்தில் நம்ம லைஃப் லாங் யூஸ் பண்ணுறதுக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமாக ஆடி கிளியரன்ஸ் சேல், டிஸ்கவுண்ட் சேலை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. Just Modern சேனல் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க. ஆடி மாதத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ இந்த கிளியரன்ஸ் சேலை நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். முக்கியமான விஷயம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் இது உங்களுக்கு கிடைக்காதுங்க. பட் ப்ரீ புக்கிங் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு 1 இயர் வரைக்கும் டைம் டியூரேஷனும் கொடுத்துட்டாங்க. ஸோ எவ்வளோ தேவைப்பட்டாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டீடைல்ஸ் எல்லாமே இப்போ ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷன் நான் ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டெலிவரின்றப்போ Chennai, Tamil Nadu.
All over Tamil Nadu எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சப்போஸ் அதுவும் மெயினாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போ வந்து இந்த சேனலை பார்த்துட்டு சார் நான் வந்து இப்போ ஆக்சுவலி தருமபுரியில் இருக்கேன், சேலத்தில் இருக்கேன், ஈரோட்டில் இருக்கேன், எனக்கு வந்து நான் வந்து இப்போ புக் பண்ணுறேனாக்க நீங்கள் வந்து எனக்கு அது எனக்கு டெலிவரி கொடுக்க முடியுமா, உங்களோட பீப்புள் எடுத்துகிட்டு வந்து ஃபீட் பண்ணுவாங்களா, இவ்வளோ கொஸ்டின்ஸ் வரும். ஏன்னா ஒருத்தர் வந்து வீடியோ பார்க்கும்போது சார் சென்னையா நான் எப்படி பண்ணுறதுன்னு யோசிப்பாங்க. நீங்கள் ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா அவங்களால சப்போஸ் வர முடிஞ்சால் நேராக வரலாம்.
Definitely sir.
வந்துட்டு அவங்களே சூஸ் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு போகும்போது பாட் லோட் வண்டின்னு ஒன் வே இருக்குது, ஒன் வே வண்டி.
Okay,
அதோட என்னோட பீப்புள்ஸ் ஒரு 2 பேர் 3 பேர் போட்டு அனுப்புவேன் வித் டெலிவரியோட.
super
அதோட காஸ்ட் ஆஃப் என்ன வருதோ லீஸ்ட் அவங்களே டைரெக்டாக பேசிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் கார்கிட்ட எங்ககிட்ட பேசணுன்னே இல்லை. அவங்க என்ன காஸ்ட் வருதோ பாட் லோட் ஒன் வே அதோட காஸ்ட் மட்டும் பே பண்ணிவிட்டு அழகாக எங்களோட பர்சனை கூப்பிட்டு போகலாம். அது என்னவோ ஓப்பனாகவே நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஆல் over Chennai யில் வந்து பார்த்தீங்கன்னா free delivery all over Chennai.
super பண்ணி. So delivery wise நமக்கு வந்து எல்லா கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துட்டாங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care. Thank you so much sir. Thank you.
Bye bye.
Bye.